அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 30 சென்ட் அழகிய விவசாய பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலைப்புதூர் பக்கத்தில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. அப்படியே சமசதுரமாக இருக்குங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸ், மெட்டல் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. இப்போ தான் மெட்டல் போட்டிருக்கிறாங்க. இந்த மெட்டல் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துரு. அருமையான செம்மண் பூமிங்க. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போருங்க, ஒரு 7.5 HP இலவச மின்சாரம்ங்க. அது போக பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க. உங்களுக்கு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட சர்வீஸாக வந்துருங்க. கிணறு மட்டும் கூட்டாக வருங்க. அது போக போர் பார்த்தீங்கன்னா தனி போருங்க. அது போக உங்களுக்கு அந்த கூட்டு கிணத்துலேயுமே உங்களுக்கு வந்து ரைட்ஸ் வந்துருமுங்க. அதுலேயுமே கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸும் உங்களுக்கு வந்து ஈக்குவல் ரைட்ஸ் வந்துருமுங்க. அருமையான பூமிங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு கோழி பண்ணை ஓடுறக்கு, இல்லை வாங்கி தோப்பு பண்ணணும் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை ஃபார்ம் லேண்ட் பண்ணுறவங்களுக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. அருமையான பூமிங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற, நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாங்க. சுற்றியுமே பாருங்க, உங்களுக்கு வீடியோவில் காட்டுற பாருங்க. தென்னந்தோப்பு, மக்காச்சோளம் அப்படின்னு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான லேண்டுங்க. கிணத்துல எல்லாம் தண்ணி பார்த்தீங்கன்னா மேலால் இருக்குது. இந்த ஏரியா தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனமும் இருக்குதுங்க. மண் பாருங்க, பியூர் செம்மண் பூமி. எந்த ஒரு சைடுமே இழுக்காதுங்க. அப்படியே சமசதுரமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த கிணறுமே பார்த்தீங்கன்னா ஜல மூலையில் வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதான் கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலால இருக்குது. கிணத்தோட ஆழம் பார்த்தீங்கன்னா 60 அடிங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 அடியிலேருந்து தண்ணி உங்களுக்கு இருக்குது. அருமையான பூமிங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 44 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து உட்காருங்க, நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. அருமையான பூமிங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.